ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முக்கியமானது மத்தியானத்துக்கு சமையல் தான் பார்க்க போகிறேன். என்னென்னா நெல்லிக்காய் சாதம் தான் பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி நெல்லிக்காய். இந்த சளி தொந்தரவுலாம் கூட இருக்காது பெரியவங்களுக்குலாம். அப்போ அந்த அப்படிப்பட்ட நெல்லிக்காய் நம்ம ஏன் விடுவானு பார்த்தா இன்றைக்கி அதிலே ஒரு கப்பு சாதத்தில் செஞ்சிடணும். அதுக்கு 2 பெரிய நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். புளிப்புக்கு ஒரே ஒரு கேரட்டு, பச்சை மிளகாய் 2 நல்லா கீறி போட்டுக்கணும். கொஞ்சோண்டு ஒரு கை தேங்காய், இஞ்சி ஒரு சின்ன பீஸு, இதெல்லாம் திருவிக்கணும். இதை ரெண்டு திருவிட்டு இதை கட் பண்ணி வச்சுப்போம். அப்புறம் அது தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்து, அப்புறம் வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்தது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன உங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் போட்டுக்கங்க. கருவேப்பிலை பொரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லியும் இறக்கும் போது போடணும், அதுவும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை மட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இதை திருவிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் நெய் ஊற்றி சாதம் செஞ்சாலும் சரி தான், எண்ணெய் ஊற்றி கலர்னாலும் சரி தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தி ரொம்ப. நம்ம நெல்லிக்காய் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும் எல்லாருமே டெய்லி ஒன்று. அதுக்கு இப்படியும் சாப்பிட்லாம். நீங்கள் கேரட் திருவுறது இப்படி திருவிடுங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக தான் திருவணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த பக்கம் இப்படி வரும் பூ மாதிரி தெரியுதா? இப்படி திருவிடுங்க. கேரட்டையும் இப்படி சீவிடுறேன். கேரட்டும் நெல்லிக்காவும் நல்லா திருவியாச்சு. பச்சை மிளகாவும் நல்லா இப்படி கீறி போட்டுக்கோங்க. இஞ்சை பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அந்த வறுக்கிறதுக்கு டேஸ்ட்டுக்கு நமக்கு நல்லா நீட்டு வாகல இப்படி நல்லா அரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா திருவி வச்சாச்சு. வெங்காயமும் வச்சாச்சு, கருவேப்பிலையும் எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் நம்ம தாளிக்க போகிறோம் சாதத்தை. அதுக்கு தேவையானது கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சுவைக்கேற்ப, நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும் நம்ம சாதத்துக்கு. இந்த தாளிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நம்ம கடுகு, உளுந்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனிமேல் தாளிப்போம். 10 நிமிஷத்தில் சூப்பராக சாப்பாடு ரெடி ஆகிடும். நல்ல ஹீமோகுளோபின் வேறு, நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம ஏன் இந்த விடுவான இதே மாதிரி சாதத்தை அழகாக செஞ்சு சாப்பிட்றலாம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சுட்டேன். இனிமேல் நல்லெண்ணெய் ஊற்றிடுவோம். சாதம் தக்கதான், கொஞ்சமாக, ரொம்பலாம் வேண்டாம். ஒரு 3 ஸ்பூன் கூட ஊற்றிருக்க மாட்டேன், அவ்வளோதான். இது நல்லா சூடாகணுன்னா, சட்டி சூடானா கடுகு போடுவோம். கடுகு பொரியணும் மெயின் நமக்கு. சட்டி இது கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். அதுக்கு இதுக்கு சைடிஷ் உருளைக்கிழங்கும் சூப்பராக வறுத்துட்ருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கடுகு எல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்குவோம். லைட்டாக வதக்கிடுவோம்.
இது கூட இந்த உளுந்து கடலப்பருப்பெல்லாம் போட்டுருவோம். அதை போட்டிருக்கணும், மறந்தாச்சு. சரி, இப்போ போட்டு சைட்லேயே அப்படியே போட்டுருவோம். அதை எடுத்து வச்சா அழகாக வறுபட்டுரும். அதை போட்டு தான் வெங்காயம் போடணும். அழகாக பொரிஞ்சிருச்சு. பருப்பெல்லாம் அழகாக சவந்துருச்சு. இனிமேல் வெங்காயத்தோடு அப்படியே ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுத்தது நம்ம தேங்காய் பூ போடணும். தேங்காய் பூவும் கொஞ்சம் வதங்கணும். கேரட் இது எல்லாமே போட்டுருவோம். போட்டு கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தை போட்டுங்க. நமக்கு போட்டு மஞ்சப்பொடி, மஞ்சத்தூள், நோய் எதிர்ப்பு சக்தி, அதுவும் உப்பு சுவைக்கு ஏற்ப. ஏன்னா சாதத்தில் போடல, உப்பு கையிலே போட்டேன். எனக்கு அளவு நீங்கள் அதை பார்த்து போடுங்க. சாதத்தை வடித்து நல்லா இப்படி ஆற வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் உடையாது, சாதம் பொழு பொழுன்னு இருக்கும் அழகாக. இப்போ அப்படியே ஒரு கிண்டு கிண்டிடும். ஸ்லோவிலே தான் இருக்குது, ஸ்லோவிலே வெந்துடும். நமக்கு ரொம்ப சூடாக ஆகக்கூடாது நெல்லிக்காய். உங்களுக்கு ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த கேரட்டு கொஞ்சம் வதங்கிறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை. நம்ம சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நல்லா ஹெல்த்தி இது. உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்டுடலாம், அழகாக சாப்பிட்றோம். என்ன மம்மி இன்னைக்கு அழகாக இப்படி இருக்குன்னு கேட்குங்க பிள்ளைங்க. வதங்கட்டும். இது கொஞ்சம் வெந்த 2 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா சாதத்தை போட்ட வேண்டியதான். இன்னும் சாதத்தை போட்டுருவோம் மெதுவாக. நல்லா ஆறிடுச்சு. அதுக்கு உருளைக்கிழங்கு சும்மா டாப்பாக இருக்கு, அதுதான் செஞ்சுட்டேன். இப்படி ஒரு கிண்டு அப்படி ஒரு கிண்டு கிண்டிடுங்க. நல்லா சூப்பராக எப்படி வருது பாருங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா சாதம். இப்போ டேஸ்ட்டு பார்த்துருவோமா கொஞ்சம் எடுத்து. செம்ம டேஸ்ட்டுங்க நமக்கு. அது நெல்லிக்காய் சாதம் மாதிரியே இல்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க இந்த சாதத்தை. இந்த சாப்பிட்டுட்டே பேசுகிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு இந்த உருளைக்கிழங்கையும் வச்சு சாப்பிட்டேன். எம்மா என்ன டேஸ்ட்டுங்க உண்மையே. கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்க. நல்லா எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்குன்னு தான் நான் போடுறேன், வேற ஒன்றும் இல்லை. என் வீடியோ உங்களுக்கு தான். இனிமேல் எடுத்து நம்ம வச்சிருவோம். எடுத்து வச்சு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.